கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் ஐந்தாவது மாதம் ஆவணி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கடகராசி, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமான ஸ்தானம், வாக்கு தனம் குடும்பஸ்தானத்து அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். தந்தை சூரியன்னா தந்தை, தந்தை வழியா வருமானங்கள் ஆதாயங்கள். சூரியன்னா அரசு கிரகம், ஆக அரசு வழி ஆதாயங்கள், அரசு வழி வருமானங்கள், வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது ரெண்டாம் இடங்கிறது வருமான ஸ்தானம் இல்லையா, வருமானம் எங்கிருந்து வரும் அதை கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் வரக்கூடிய அமைப்பை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி. ஆக வாக்கு உயர்த்தணும், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலைமை, வாக்கு சம்பந்தமான உயர்வு, தங்களுடைய சொல்லுக்கு உயர்வு கிடைக்கக்கூடிய, மதிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, வாக்கு தனம் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் சீராகும், வா கேட்ட இடத்த பணம் கிடைக்கும். அதே போல் நமக்கு வர வேண்டிய பணமும் வந்து சேரக்கூடிய அமைப்பு, வாக்கு தனம் குடும்பம், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்ப குடும்பத்திலே ஒரு சுபகாரியம் நடந்து அதன் மூலமாக அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் குடும்பஸ்தானாதிபதி குடும்ப ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது, ஆக இது இது இருக்கிறதுலே கடகராசிக்கு இந்த மாதம் ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி இருப்பது தான் ஹைலைட்டான விஷயம். இந்த மாதம் முழுவதுமே சூரியன் ரெண்டாம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்த அதிபதி முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணுக்கும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானத்து அதிபதியும் புதன் உங்கள் ராசிக்கு அவரும் ரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வரை. ஆறாம் தேதிக்கு பிறகு வக்ரகதியிலேயே பின்னோக்கி நகர்ந்து உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். மூணாம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிப்பது யோகம். ஏன் அப்படின்னா நான் நம்ம எடுக்கக்கூடிய முதல் முதல்ல எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி வந்து மூணாம் இடத்தை தான் சொல்லும். அந்த மூணாம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றி பெ வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. நம்ம என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி தடையில்லாமல் நடக்கக்கூடிய அமைப்பு. ஆனாலும் வக்கரகதியில் இருக்கும் பொழுது நின்ற பெருமாளை வழிபாட்டு அதன் பிறகு முயற்சி எடுக்கும் பொழுது சிறப்பான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெற்றி ஸ்தானத்து அதிபதி இல்லையா, இளைய சகோதரங்க வழி ஆதாயங்கள், உங்களுக்கு வர வேண்டிய நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, தடைபட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய அமைப்பு. அதே போல் அக்கம்பத்துக்கு வீட்டுக்காரங்களால் அனுகூலங்க அனுகூலமான அமைப்பு இருப்ப ஏற்படும். ஏன்னா மூணாம் இடத்த அதிபதி ராசியில் இருக்கும் பொழுது ஆவணி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. பொதுவாக பன்னெண்டாம் இடத்த அதிபதி ராசியில இருந்தால் என்ன ஆகும், நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். ஒரு விஷயத்துக்காக நிறைய ரெண்டு மூணு தடவை அலைய வேண்டியிருக்கும். நிறைய அலைச்சல் இல்லைன்னா ஒரு சுபகாரியத்துக்காக சொந்தக்காரங்களை போய் சந்திக்கக்கூடிய அமைப்பு, நிறைய அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். டிராவலிங் நிறைய கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது மறைந்து வாழ்தல். அப்போ நிறையா டிராவலிங் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பண்ண வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். வெளிநாட்டுக்காக விசாவுக்காக காத்திருந்தவங்களுக்கு, பாஸ்போர்ட்டுக்காக காத்திருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, பாஸ்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு புதன் அனுகூலமாக இருக்கிறார். அதுவும் இந்த ஆவணி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை உங்கள் ராசியிலே சஞ்சரித்து மீண்டும் அதே மூன்றாம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறார். இந்த மூணாம் இடத்த அதிபதியும், அதாவது மூன்றாம் இடத்த அதிபதியும் பனிரெண்டாம் இடத்த அதிபதியும் ஆகிய புதன் இரண்டாம் இடத்துல மீண்டும் சஞ்சரிக்கிறார் வாக்குதான குடும்பஸ்தானத்தில். இதுவும் சிறப்பான நிலை. ஆக புதன் உங்கள் ராசி சூரியன், முதல்ல சூரியன் ஹைலைட்டாக ஆட்சி பெற்று ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அடுத்தது புதன் ரெண்டாம் இடத்துல ஒரு இடையில மட்டும்தான் குறிப்பிட்ட நாள் மட்டும் ஆவணி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் சஞ்சரிக்கிறார். மீண்டும் அவரும் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்குக்கும் பதினொன்றுக்கும் உடையவர், அதாவது நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம் அனைத்து தாயார் சொத்து சுகஸ்தானத்து அதிபதி யும் சுக்கிரன். அதே போல பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நெருங்கிய நட்பு வட்டாரங்கள், மூத்த சகோதரம், அதே போல இளைய தாரம். பதினொன்றாம் இடம் என்பது நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். ஆக இந்த நான்குக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அவரும் ரெண்டாம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார் ஆவணி மாதம் எட்டாம் தேதி வரை. ஆக இந்த மாதம் முற்பகுதியில் குடும்பம் வருமானம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாக்கு அதாவது கரெக்டாக இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். நம்ம நீண்ட நாளாக வர வேண்டிய பணம் வந்து சேரும். நீங்கள் எங்கேயாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் இந்த நாலாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், கால்நடைகள் மூலமாக வருமானம், அதாவது நல்ல உங்களுடைய இடத்தையோ வீட்டையோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு அல்லது புதிய வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பதினொன்றாம் இடத்த அதிபதி ரெண்டுல இருந்தாருன்னா ரெண்டுல இருந்தா பதினொன்றாம் இடத்த அதிபதி யாரு? லாபஸ்தான அதிபதி இல்லையா? அவரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இளைய தாரம், அதாவது அப்ப திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடி வீட்டில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதம் கடகராசிக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஆவணி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்துல சென்று நீச்சம் அடைகிறார். மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பது நன்மைதான், ஆனாலும் நீச்சம் நான் நீச்சம் அடைவது சுக்கிரன் நீச்சம் அடைகிறார் கன்னியிலே மூன்றாம் இடத்திலே. அப்ப நாலாம் இடத்த அதிபதி நீச்சம் அடையும் பொழுது சிறப்பான சுகம் கொஞ்சம், ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்த அதிபதி ராசியில் இருக்கும்போது அலைச்சல் இல்லையா, கொஞ்சம் சுகம் குறையும். அதாவது நிறைய அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். அடுத்தது பதினொன்றாம் இடத்த அதிபதி நீச்சம் அடையும் போது தொழிலிலே லாபம் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் ஆவணி மாதம் ப எட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் முன்பகுதி, இந்த மாதம் ஆவணி மாதம் முன்பகுதி சிம் கடகராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் இருக்கிறது.
அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவர். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், நம்மளுடைய சிந்தனை செயல்திறன், விளையாட்டு ஸ்தானம், பதவி ஸ்தானம். ஆக இந்த ஐந்துக்கும் பத்தாம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்குடைய செவ்வாய். ஆக இந்த அஞ்சுக்கும் பத்துக்குடைய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை, ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை. பதினொன்றாம் இடம்னா என்ன? அங்கே ஏற்கனவே குரு இருக்கார். அவங்க குரு மங்கள யோகமா பதினொன்றாம் இடத்திலே நினைத்த காரியத்தை, அதாவது நம்மளுடைய அபிலாஷைகள், நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். மூத்த சகோதர வழி ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்திலே அனுகூலமான பலன்கள், புத்திர வழி அனுகூலங்கள், நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இருக்கு பத்தாம் தேதி வரைக்கும். பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இது ஒரு சிறப்பான நிலை. எல்லா கிரகமும் கடகராசிக்காரருக்கு க ராச கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்பகுதி மட்டுமே சிறப்பாக இருக்கிறது, பிற்பகுதி சரியில்லை. அதனால் முன்பகுதியை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிற பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்துருவார். அஞ்சுக்கும் பத்துக்கும் கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல வந்துருவார். பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்புறம் ப தொழிலில் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, புத்திரஸ்தானம் வழி விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, அதே போல் புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா பன்ன பத்தாம் தேதிக்கு பிறகு அஞ்சுக்கும் பத்துக்கு கூடிய கடகராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல மறைந்து மறைகிறார். இது ஒரு சிறப்பான நிலை இல்லை. பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது செவ்வாய். அப்போ வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் போக்குவரத்து பயணங்களிலே கவனமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும் கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆவணி மாதம் பத்தாம் பத்தாம் தேதிக்கு பிறகு, ஆக இந்த மாதம் என்னெல்லாம் செய்யணும்னு கடகராசிக்காரர் நினைக்கிறாங்களோ முற்பகுதி ஒரு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எல்லாம் செஞ்சுட்டு அடுத்த ப பிற்பகுதியில் எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களை தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.